எடு, இங்கே எடுங்க நம்மளை.
நில்லுங்க நில்லுங்க, எடுத்துட்டு வருவோம்.
எடுத்து எடுத்து ஆமா ஆமா.
உடனே இன்ட்ரோ கொடுக்கவா உங்களுக்கு?
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. அன்பு தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ என்னைய விட்டு விட்டு தம்பி இட்லி பொல பொலன்னு புழக்கிறாப்புல நண்பர்களே. தம்பி பார்த்தீங்கன்னா யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி அன்பு தம்பி, அடடா என்ன பாசம் பாரு. நீ சாப்பிடு செல்ல, இல்லடி செல்ல நீ சாப்பிடு, இல்ல விஷ விஷம் வச்சிருக்காங்க, நீ சாப்பிட்றா.
சாப்பிடுங்க.
நீ முதல் சாப்பிடு, நீ முதல் சாப்பிட்றா. என்ன வேணாம், ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அதனால சாப்பிட மாட்டேன். உங்களே ஒரு ஷூட்டிங் வந்திருக்கேன் தம்பி. நானும் ஒரு பைலட் ஃபிலிமுக்கு தம்பி தான் ஹீரோ பண்ணுறாப்புல அசுரன் வசந்த். நான் வந்து எப்பயுமே நம்ம எப்பயுமே காமெடி தான், நம்ம காமெடி தான் செட் ஆகும். ஹீரோன்னு சொன்னால் நல்லா இருக்காது, கேவலமாக இருக்கும்.
சரி சாப்பிடுங்க, ஆசையா ஊட்டி விடுறாரு,
ஏய் என்னடா பயமுறுத்துற அன்பு தம்பி
ஆசையா ஊட்டி விடுறாரு.
வடை கூட வச்சிருக்கேன்.
பாசத்தை பார்த்தீங்களா? அப்படியா? அடா பாவி, தெரியும் நண்பா, அதனால தானே போனதிலே வேணான்னு சொன்னேன். இந்த வேலையில பண்ணுவேன். அங்கே டீ ஊற்றிட்டு நம்ம டீம்லாம். நண்பர்களே, ஒரு தரமான பைலட் ஃபிலிம்ல இன்னைக்கு நம்ம தம்பி தான் ஹீரோ நடிக்கிறாப்புல. ஹீரோனி மேடம் வந்து உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தம்பி கார் மெதுவாக ஓட்டுங்க. சார் பார்த்தீங்கன்னா அண்ணே அண்ணன் பேர் அறிமுகப்படுத்துங்க.
காரைக்குடி முனியாண்டி.
காரைக்குடி முனியாண்டி அண்ணன். ஆமாம் அண்ணன், அவரு அண்ணன் எல்லாருமே நடிக்க வந்திருக்க நண்பர்களே, எல்லாம் நடிக்க வந்திருக்கோம்.
என் பேர் கனி.
இப்போ காலையில் உணவு. டேய் போடா, டேய் சும்மா போட்டா சிச்சி,
அண்ணா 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 உண்மையில உண்மையில ஏமாத்த மாட்டேன்.
சரி சாப்பிட்டுருங்க, ஆசையா கூப்பிடுறாரு.
ஏன் சும்மா சொன்னேன்.
உண்மையில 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 ஏமாத்த மாட்டேன்.
வாய்க்குள்ள வந்து ஆத்தாடி பயமா இருக்கு.
அவர் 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 யூஸ் பண்ணிக்கிறாரு அதெல்லாம்.
இல்லை, பயங்கரமா இருக்கு உண்மையிலே.
சூப்பராக
வாய்க்குள்ள வந்து நம்ம
அதுதான் அதான் கேமராமேன் தம்பி. தம்பி பேரு என் தம்பி பிறகு சாதாரணமா
பிரபு ஒரு இருபது வாட்டி இருபத்தஞ்சு வாட்டி வரை பார்த்துட்டேன், என் பேர் அவருக்கு தெரியாது.
பேர் மறந்துட்டேன்.
சச்சு இருக்கு அப்படி இல்லை,
வடை சாப்பிடக்கூடாதுன்றாங்க, ஆனால் வடை தம்பி ஊட்டிட்டு எச்சி விட்டுட்டேன்.
சச்சுடைய அப்பா தான்.
தெரியும் அன்னைக்கு படத்துக்கு வந்தோம்ல.
ஆமாம், சாத்தி.
ஆமாம் நண்பர்களே, நான் காலையில் சோறு சாப்பிட மாட்டேன், இட்லியும் சாப்பிட மாட்டேன் காலையில் எப்பயும்.
அப்புறம் என்ன சாப்பிடுவீங்க?
குதிரை லத்தி சாப்பிடுவாரு.
தம்பி அண்ணனுக்கு டீ இருக்கா?
இருக்குனே.
பாடி என் செல்லாம்
ஊத்தியாச்சா? எல்லாருக்கும் இருக்குல்ல?
இப்பா
அவங்க குடிச்சவங்க வேணான்றாங்க.
அன்பு தம்பியோட இன்னைக்கு நண்பர் வாங்க, ஒரு டைரக்டர் உங்களை அனுப்பிடுங்க.
சரி வச்சுக்குவோம், நம்ம தான் குடிக்கணும்.
டைரக்டர் கேமராமேன் அவர்.
டைரக்டர் கேமரா உள்ள சாமிடா பாடி. ஆமாம், நம்ம அன்பு தம்பி இவர் தான் கிஷோர், கிஷோர் மடிச்சிடா. அன்பு தம்பி தான் பைலட் மூவி இன்னைக்கு இவர் தான் டைரக்ட் பண்ண போறாப்புல.
உட்காரு உட்காரியா.
இதுக்கு கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இவர் தம்பி நம்ம மீசையை முறுக்கு மூச்சு ஸ்டுடியோ வச்சிருக்காப்புல தம்பி. இவர் தான் கேமராமேனு. நல்ல டீம், அருமையான டீம். இந்த டீம்ல நம்ம இணைஞ்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
Shot ready, shot ready.
Okay okay okay.
அடே வீடியோ ஆன் பண்ணல.
ஆன் பண்ணலையா? ஐயோ சாரி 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 மறந்துட்டேன்.
என்னது வீடியோ ஆன் பண்ணலையா? என்ன சொல்றீங்க தம்பி?
சும்மா சொன்னேன், சும்மா சொல்றேன்.
ம் வடை தூங்கி கூடானாங்க தம்பி, வாயில வச்சு வச்சு விட்டியா?
ஆ
வச்சு
வெஜ்ஜா?
தம்பி
நீ ஏன் வாயில வச்சு விட்டா தம்பி?
இல்ல வடனாலே வெஜ்ஜு தான்.
டீ ஆசைப்பட.
ஆ வேணாம்பா.
எல்லாமே இருக்கு.
தம்பி, உங்க அண்ணனுக்கு டீ கொடுங்க. அண்ணே, நம்ம காரைக்குடி முன்னாடி தானே அண்ணே.
எல்லாம் வெளியே வச்சுதான் ஃபர்ஸ்ட்.
எல்லாருமே தம்பி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ஐயா அருணாச்சலம்
தம்பி உங்க பேரு
நமக்கு ஒண்ணு எடுத்து வாயா.
என்ன இல்லையா?
ஆடி சிக்கவே அதே மாதிரி
என்ன இல்லையா?
ஆடி சிக்கவே
ஆமா, ரொம்ப நேரம் ஆச்சு.
கிளைமேட்.
இங்க மூணு பேர் இருக்கு, மூணு பேரு.
சரி, என்ன கூட வேணாம்.
எல்லாம் ஒன்றா டீ வாங்கிக்க. டீ
என்ன வேணாம், இருந்தா கொடுங்க, வேணாம்.
ஐயா இருக்குங்கய்யா, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கிறோம்.
ஐயா சாப்பிட என்ன பண்ணணும்
சாப்பிடுங்க.
தம்பி? இப்படி சூப்பரா. அண்ணே உங்களுக்கு வாடா.
சா வடை வைங்க, வடை வைங்க வாயில.
அண்ணா என்ன டீ எடுத்துக்கண்ணா. அண்ணா இந்தா
தம்பி
அம்மா உனக்கு கேமரா மேட்டி வாடா.
என்ன வடை?
உனக்கு
இந்தா இருக்கு இருக்கு. சரி ரைட்டு, அஞ்சு நிமிஷம் வந்துருச்சு, போதும்ல?
ஆஹா தம்பி, நம்ம டீம்லாம் போது வருங்க.
இன்னும் வேணுமா?
எல்லாத்தையும் காட்டுங்க. ஆமா.
வந்துகிட்டு இருக்காப்ல.
இல்லப்பா,
ஆ
ம்,
மீன் நீ காணா.
அவங்க உள்ள சாப்பிட்றாங்க.
நான் வெளியே வர மாட்டேன், வெக்கப்படுவாங்கல்ல. என்ன என்னம்மா சாப்பிட்ற நாலு இட்லியே?
நான் எப்பவுமே காலையில் சூட்டில் சாப்பிடவே மாட்டேன்.
வடை இல்லையா? இருக்கா இல்லையா?
இருக்கு வாங்க.
ம் ஓகே தம்பி வராங்க.
வச்சிருக்கேன் பாரு.
இருக்கு இருக்கு.
என்ன இட்லி வச்சுட்டீங்க?
பாய் சாம்பார் கொடுங்க பாய். ஆ சார்.
இங்கே எல்லாரும் போதுப்பா.
டீ டீ இந்த வெளியில யார்கிட்டயாவது கேளு. என்ன சாவி? ஏய் டீ வேணுமான்னு கேட்காது, கொடுத்துறியா?
கொடுங்க கொடுங்க கொடுங்க. இது ஆறி போச்சு.
கிளைமேட் அப்படி ஊற்றுறவங்க ஆகிடும்.
அருணா சலம் கொடுத்துருங்க, கேட்காதீங்க.
இங்கே வருங்க, இங்கே வருங்க.
ம்
சாம்பார் போட்டு இங்கே வருங்க.
ம் அவ்வளோதான்.
எல்லா சாம்பார் ஊற்றி அடிக்கிறேன் பாருங்க. கவலைப்படுவாங்க. மதியம் பிரியாணி வைக்கலாம். இந்த மதியம் என்ன சாப்பாடு?
என்ன மதியம் டைரக்டர் தான் ப்ரொடியூசர்கிட்ட கேட்கணும். அருணாச்சலம் என்னையா?
என்ன சார் மதியம் என்ன சாப்பாடு சார்?
அவர் தான் ப்ரொடியூசர்.
மதியம் வந்து இந்த சம்பத் இருப்பாப்ல.
என்ன இப்படி மாறி மாறி போயிட்டே இருக்கு வண்டி?
புளியோதரை புளியோதரை
என்னடா சொல்றது தம்பி?
பிரியாணி கலர்ல தானே இருக்கும் அது.
சரி ரைட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம் கேமரா மட்டும் எடுங்க. வாங்க கேமராமேன் மிதுன் மேன் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதாவது தம்பி கஷ்டப்படுறத பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கு.
வீடியோ முடிச்சிருங்க.
வீடியோ அதனால முடிச்சுக்கிறோம். கேமராக்கு ஆள் இல்லாத காரணத்தினால ரொம்ப மனசு உடஞ்சி இந்த வீடியோ முடிச்சு வந்துட்டாப்புல பின்னாடி நண்பர் தாண்டா தோல் கொடுக்க தோலைட்டு வாங்க.
ஆ சூப்பர்.
தம்பி பேர் என்ன பேரு?
மிதுன் மிதுன்
நித்தினு. நித்தினா நித்தினா
ஏய் என்ன சாப்பிட்டு இங்கிருந்து போகுது?
சாப்பிட்டு எங்க இருந்து போகுது?
இது வந்து கேமரா.
நல்லதொரு சாப்பாடு, நல்ல டீமோட நீங்கள் சேர்ந்துருக்க நண்பரே. இந்த ஷார்ட் ஃபிலிம் பேர் என்ன பேருன்னு தெரியல.
சித்தப்பா கல்யாணம்.
சித்தப்பா கல்யாணமா? அப்படியா? ஏன் தம்பி?
சித்தப்பா கல்யாணம்.
ஆ பார்த்தீங்கன்னா பேர் தெரிஞ்சிச்சு நம்மள, சித்தப்பாவுக்கு கல்யாணம். கூடிய விரைவில் இன்னைக்கு சூட் ஆரம்பிக்குது. கூடிய விரைவில் நம்ம நம்ம சேனலில் வந்து ரிலீஸ் ஆகாது, அவங்க சேனல் ரிலீஸ் ஆகுது. நான் சொல்லி ப்ரொமோஷன் பண்ணுவேன். தயவுசெய்து நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கு நம்ம டீம், நல்ல டீம். போகிறோம் பசங்க தான் பூரா. காலேஜ் எங்கே எங்கேஜ் பசங்க பார்த்தீங்களா? பூரா முரட்டு பீஸு பூரா. நல்ல மைண்ட் உள்ள தம்பியை. இந்த தம்பியெல்லாம் வருங்காலத்தில் சினிமாவில் பெரிய ஆளாக வருங்க. நம்ம இன்னைக்கு சாதாரண நினைக்கிறேன் போல, இதே தம்பி நாளைக்கு பெரிய ஃபைவ் ஸ்டாரில் வருவாங்க.
சாதாரணமா யார் நினைச்சா? சாதாரணமா யார் நினைச்சா?
அருணாச்சலம்லாம் முரட்டாளாக இருக்கப்பல.
ஏய், சாதாரணமா யார் நினைச்சா? நீ நினைச்சியா?
நீங்க என்ன நம்ம எல்லாம் என்ன பண்றேன் நீ நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது அப்படி.
அதனால பெரிய பெரிய இடத்துக்கு போட்டு வாழ்த்துறோம் தம்பிகளை. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இந்த பிலிம் நம்ம பண்றோம். தம்பி ஹீரோ பண்றாப்புல, நான் வந்து காமெடியா பண்றேன். அண்ணன் நீங்கண்ணே
ஒரு வீட்டு புரோக்கர்.
வீட்டு அண்ணன் வந்து அப்படி சொல்லாங்க, மீடியேட்டர் கல்யாணம் ப்ரோ, மீடியேட்டர் கல்யாணம் மீடியேட்டர்.
கல்யாண ப்ரோ, கல்யாண புரோக்கர்.
அண்ணன்
ஆ, ஹீரோயினுக்கு அப்பா.
ஹீரோக்கு அப்பாவா?
ஹீரோயின்.
ஹீரோயினுக்கு.
ஹீரோயினுக்கு அப்பாவா? அப்ப நான் தான் ஹீரோனு தாய்மாமே கலக்கீரோனு. ஓகே, நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை கொண்டு வருவது மதுரை மீசமணி என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்மளே எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டுருன்னு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க. அண்ணன் எப்பயுமே ஹெல்மெட் போட்டிருப்பாரு.
ஓகே, என்னப்பா இது வந்து இது ஜூஸா? சரி சரி சரி, லைட்டா? ஓகே நம்மளே.